பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுக்குத்தான் சபதம் எடுத்த அமித்ஷா, காங்கிரஸ் ஷாக். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் இன்று மக்களவையில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்த விவாதத்தில் பங்கேற்று பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பாஜக அரசு நிச்சயமாக மீட்கும் என சூளுரைத்தார். எதிர்க்கட்சிகளின் அமளி மற்றும் வெளிநடப்புக்கு மத்தியிலும் அமித்ஷாவின் பேச்சு கவனத்தை பெற்றது. கடந்த இருபத்தி ஓராம் தேதி தொடங்கிய நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் பஹல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர், பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி ஆகிய விபரங்களை விவாதிக்க கோரி எதிர்க்கட்சி எம்பிக்களின் அமளியால் தொடங்கி முடிந்தது. இதன் பின்னர் ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் பஹல்காம் தாக்குதல் குறித்து விவாதிக்க மத்திய அரசு ஒப்புக்கொண்டது. கடந்த இரண்டு நாட்களாக மக்களவையில் இதுகுறித்து விவாதம் நடைபெற்ற நிலையில் பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா உள்ளிட்டோர் உரையாற்றினார்கள். இன்று மாநிலங்களவையில் நடைபெற்ற விவாதத்தில் பேசிய அமித்ஷா, பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட மூன்று பயங்கரவாதிகள் ஆபரேஷன் மகாதேவ் நடவடிக்கையின் மூலம் நெற்றியில் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிவித்தார். மதத்தை கேட்டு பெண்கள், குழந்தைகள் கண்முன்னே கொலை செய்யும் கொடூரம் இதுவரை எங்கும் நடைபெறவில்லை. தேசிய பாதுகாப்பிற்கு காங்கிரஸ் முக்கியத்துவம் அளிக்கவில்லை. ஆனால் அரசியலுக்கு காங்கிரஸ் முக்கியத்துவம் அளிக்கிறது என்று அவர் காங்கிரஸ் கட்சியை கடுமையாக விமர்சித்தார். மேலும் காங்கிரஸ் வாக்கு வங்கி அரசியலை திருப்திப்படுத்தவே முக்கியத்துவம் கொடுக்கிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பாகிஸ்தானுக்கு காங்கிரஸ் விட்டுக் கொடுத்து விட்டது. ஆனால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பாஜக அரசு மீட்கும் என்று அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்தார். முன்னதாக அமித்ஷா உரையாற்றிக் கொண்டிருந்த போதே விவாதத்தில் பிரதமர் மோடி பங்கேற்கவில்லை என கூறி மாநிலங்களவையிலிருந்து எதிர்க்கட்சியினர் வெளிநடப்பு செய்தனர்.